அஸ்லாம் வலைக்கம் உறவுகளே என்னடா கட்டிங் நிறைய உறவுகள் நம்ம கிட்ட ஒன் கிராம் செயின் வாங்குவீங்க ஒரு வருஷம் கலர் கேரண்டி கொடுக்குறோம் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் இந்த செயின் ரிட்டர்ன் பண்ணிட்டீங்கன்னா பாதி விலைக்கு நாங்களே ரிட்டர்ன் எடுத்துக்குவோம் இது எல்லாத்துக்குமே தெரியும் ஆனா இன்னொன்னு நாங்க சொல்றோம் நீங்க நம்ம கிட்ட வாங்கின நாலு துண்டா கட் பண்ணி கொடுத்தாலும் பாதி விலைக்கு ரிட்டர்ன் எடுத்துக்குவோம் உறவுகளே ஏன்னா இதுல எல்லாத்துலயுமே எடுத்துக்குவோம் கட் பண்ணி கொடுத்தாலும் நாங்க வாங்கிக்கிறோம் எங்களுக்கும் லாஸ் கிடையாது உங்களுக்கும் லாஸ் கிடையாது நீங்க அழகா ஒரு வருஷம் யூஸ் பண்ணிட்டு ரிட்டர்ன் பண்ணிடலாம் பாதி விலைக்கு ரிட்டர்ன் பண்ணிரலாம் உங்களுக்கும் லாபம் தான் ரிட்டர்ன் கொடுத்தாலும் எங்களுக்கும் லாஸ் இல்ல நீங்க நாலு துண்டா உதாரணத்துக்கு பாருங்க நானே கட் பண்றேன் பாருங்க நாலு துண்டா நீங்க கட் பண்ணி கொடுத்தாலும் இத நாங்க பாதி விலைக்கு ரிட்டர்ன் எடுத்துக்குவோம் உறவுங்களே பக்கத்துல காட்டுப்பா இந்த பாருங்க நாலு துண்டா நம்ம கட் பண்ணவே முடியல கட் பண்ணி கட் பண்ணி கொடுத்தாலும் இந்த கிராம் கோல்டு எல்லா செயினையுமே பாதி விலைக்கு நாங்க வாங்கிக்குவோம் இப்படியே நீங்க குப்பை மாதிரி பொறுக்கி எங்க கையில குடுத்துரலாம் இன்னைக்கு என்ன விலைக்கு வாங்குனீங்களோ பாதி விலைக்கு ரிட்டர்ன் எடுத்துக்குவ உறவுங்களே ஏன்னா எங்களுக்கும் லாஸ் இல்ல உங்களுக்கு லாஸ் இல்ல இது எல்லாத்துலயும் மில்லிகிராம் கலந்ததுனால நாங்க தங்கம் எடுத்துக்குவோம் நம்ம கிட்ட வாங்குற எல்லா செயினும் ஒன் கிராம் கோல்டு உறவுகளே கழுத்துல பிப்பு அலர்ஜி அரிப்பு வராது ஒரு வருஷம் கேரண்டி ரிட்டர்ன் பண்ணிடலாம் இந்த மாதிரி ஒன் கிராம் கோல்டு செயின் யாருக்கெல்லாம் வேணுமோ உடனே எங்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க இந்தியா முழுவதுமே இலவசமா டெலிவரி பண்ணி கொடுக்குறோம் ஒன் கிராம் கோல்ட எல்லா விதமான செயின் இருக்கு தாலி கொடி பிளைன் கொடி முகப் செயின்னு லோட்டஸ் மாடல் சுந்தரி மாடல் உங்களுக்கு என்ன மாடல் செயின் வேணுமோ எல்லா மாடல் செயினும் நம்ம கிட்ட இருக்கு உங்களுடைய ஒரிஜினல் கோல்டு செயின் படிக்க போயிடுச்சுன்னு கவலைப்படாதீங்க அதே மாதிரி செயின்னு ஒன் கிராம் கோல்டு செயின் நாங்க தரோம் கழுத்தில் பிப்பு அலர்ஜி அரிப்பு வராமல் தரும் நம்ம கிட்ட வாங்கின நேரம் உங்க படிக்க போன செயின் உடனே சீக்கிரம் திரும்பி வந்துடும் வந்ததுமே எங்ககிட்ட வாங்கினா நீங்கள் எங்க கிட்டயே இந்த மாதிரி நாலு திருண்டா கட் பண்ணி கொடுத்தாலும் ரிட்டர்ன் வாங்கிக்குவோம் வாங்க உங்கள் ரயா ட்ரெண்ட்ஸ் கோயம்புத்தூர் கரும்பு கடை